வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. இங்கு இந்த அமர்வில் வந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் அனைவரையும் வணங்கி என்னுடைய இந்த கட்டுரையை ஆரம்பிக்கிறேன். எனக்கு இன்று பேச கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு மன இயக்கமும் மன அமைதியும். ஆகச்சிறந்த தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் மனதை பற்றி எல்லாம் சொல்லிவிட்டார். நீங்க எல்லாத்தையுமே படிச்சிருப்பீங்க, எல்லாத்தையும் கேட்டிருப்பீங்க. அவர் சொல்லாதது என்ன சொல்ல போறோம்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் ஒவ்வொருத்தரோட மனமும் ஒரு ரேகையை போல எப்படி ஒரு மனிதனை அடையாளப்படுத்துகிறது என்று மகரிஷி அவர்கள் மிகவும் தெளிவாக சொல்லியுள்ளார். அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனோட கைரேகை ஒரு அடையாளம். ஒரு மனிதனுக்குள்ள கைரேகை இன்னொருத்தனுக்கு இருக்காது. ஒரே விரலில் இருக்கக்கூடிய ரேகை மற்றொரு விரலிலும் இருக்காது. அதுபோல ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய மனம் ஒரு அடையாளம். அவனுடைய அனுபவங்கள், அதில் அவன் செலுத்திய எண்ணங்கள், அதன் மூலம் எழுகின்ற எண்ணங்கள், இவற்றை பொறுத்து மனம் ஒவ்வொரு மனிதனையும் தனித்தனியே அடையாளப்படுத்துகிறது. இத ரொம்ப தெளிவா மகரிஷி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த தலைப்பு, எனக்கு தரப்பட்டுள்ள தலைப்புல ஒரு அழகான முரண் இருக்கு. அது உங்க எல்லாருக்குமே தெரியும். மன இயக்கமும் மன அமைதியும். எப்ப எல்லாம் மனம் இயங்குதோ மன அமைதியா இருக்காது, அது எல்லாருக்கும் தெரியும். எப்ப மனம் அடங்குதோ அப்பதான் மனம் அமைதியா இருக்கும். இது எல்லாம் ரொம்ப சிம்பிளான சப்ஜெக்ட். வேதாத்ரி மகரிஷியோட மனவளக்கலையில ஊறிய அத்தனை பேருக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம். மனம் இயங்கும் போது மனம் அமைதி அடையாது. மனமற்றவன் புத்தன், மனமே இல்லாதவன் மனதை கொன்றவன் புத்தன். அவனால நிர்வாண நிலையிலிருந்து அடுத்த மனிதனை புரிந்து கொள்ள முடியும். உங்களால் முடியுமா? என்னால் முடியுமா? யோசிச்சு பாருங்க. நம்மளால நம்மளுடைய சக மனிதன் அவன் எப்படியோ என் நிறத்தவனோ அதே எக்ஸாக்டா நம்மளால புரிஞ்சுக்க முடியுமா? நம்மளால புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா நம்மளுடைய அடுத்த மனிதனை நாம எடை போடுறது எப்படி? நம்மளுடைய மனதை கொண்டு எடை போடுகிறோம். நம்மளுடைய மனதுல ஏற்கனவே நம்முடைய அனுபவங்களும் நம்முடைய எண்ணங்களும் குப்பை போல் அங்க அப்படியே குமிஞ்சு கிடக்கு.
இப்போ அந்த குப்பை வழியாவே இன்னொரு மனிதனை பாக்குறப்ப அதுதான் உனக்கு தெரியும். இப்போ ராத்திரியில 2 மணிக்கு ஒருத்தன் நடந்து வந்துகிட்டு இருந்தான். அப்ப அந்த வழியா ஒரு திருடன் வந்தான். அவன் அவனை பார்த்து என்ன கேட்டான் தெரியுமா? எந்த வீட்டுல திருடிட்டு வரேன்னு கேட்டான். அதே ராத்திரி அவன் இன்னும் கொஞ்சம் தூரம் போறான். இன்னொரு ஒரு கலைஞன் வரான். ஒரு இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு ஒரு கலைஞன் வர்றான். இந்த வரக்கூடிய மனிதனை பார்த்து என்ன கேட்கிறான்? நீ எந்த கலைக்குழுல கலை நிகழ்ச்சி நடத்திட்டு வரேன்னு கேட்கிறான். ஒரே மனிதன் தான், ரெண்டு வேறுபட்ட மனிதர்கள் ஒரே இரவுல ஒரே நேரத்துல அவனை சந்திக்கிறாங்க. ஆனா ஒருத்தன் திருடன் அவனை திருடனா பாக்குறான், கலைஞன் அவனை கலைஞனா பாக்குறான். இது காரணம் என்ன? அந்த மனிதன் மேல ஏதாச்சும் குற்றம் இருக்கா? பார்த்த நம்ம மேலதான் குற்றம் இருக்கு. இதை நம்ம நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். நாம எந்த கண்ணாடியை அணிந்து கொண்டு நாம சக மனிதனை பாக்குறோமோ அதே நிறத்துலதான் அவன் தெரிவான். அதாவது ஒரு பண்ணையாருக்கு கண்ணு வலி, ரொம்ப வலி தாங்கல, ரொம்ப நிறைய டாக்டர்கிட்ட போறாரு, அவரால் ஒன்றும் எங்கேயும் அவருக்கு ரிலீஃப் கிடைக்கல. ஒரு மகான்கிட்ட போய் கேட்கிறாரு. மகான் என்ன சொல்றாங்கன்னா, நீ உன்னை சுத்தி பச்சை நிறத்தை மட்டுமே பார்த்தீங்கன்னா உனக்கு கண் வலி சீக்கிரம் குறைஞ்சிரும்னு சொல்றாரு. பண்ணையாரு ரொம்ப பணக்காரு, பல கோடி வச்சிருக்காரு. தன்னை வீட்டெல்லாம் பச்சை கலர்ல பெயிண்ட் அடிச்சுட்டாரு. தன்னோட வீட்டுக்கு வேலைக்கு வர்றவங்களை எல்லாம் பச்சை கலர்ல சட்டை போட சொல்றாரு. காரை பச்சை கலர்ல பெயிண்ட் அடிக்கிறாரு. எல்லாமே சுத்தி பச்சை, தெருவெல்லாம் பச்சை, ஊரெல்லாம் பச்சை. பல கோடி செலவு பண்றாங்க, காசை பத்தி கவலையே படல. ரொம்ப நாள் கழிச்சு அந்த மகான் திருப்பி அந்த பண்ணையாரை பார்க்க வர்றார். அப்ப வாசல்லையே அவரை வேலைக்காரங்க நிறுத்துறாங்க. நில்லு, பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சுக்கோ, இல்லைன்னா பச்சை கலர் சட்டை போட்டுக்கோன்னு பச்சை கலர் சட்டை போட்டு அனுப்புறாங்க. சிரிச்சுக்கிட்டே மகான் உள்ள போறார். ஓகேயா? இப்போ மகான் அந்த பண்ணையார்ட்ட போய் கேட்கிறாரு, எப்படி இருக்கு கண் வலி? நான் வெறும் பச்சை கலராவே பார்த்ததுல இப்ப என் கண் வலி ரொம்ப குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்போ மகான் சொல்றாரு, ஒரு 200 ரூபாய்க்கு பச்சை கண்ணாடி வாங்கி போட்டிருந்தீங்கன்னா இவ்வளவு கோடி செலவு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது நாம எந்த கண்ணாடி போட்டுக்கிட்டு பாக்குறோமோ அப்படிதான் எல்லாமே தெரியும். இததான் வந்து நம்ம மனமும் அப்படிதான். நாம மனசுல என்னத்தை ஃபீட் பண்ணி வச்சிருக்கோமோ அதன் மூலம் எதை நம்ம ஒப்பீடு செய்யறோமோ அறிய முற்படுகிறோமோ அப்படிதான் அது நம்மளுக்கு தெரியும். ஆக மனம் வந்து இயங்கிக்கிட்டே இருக்கிறப்போ எதுவுமே நம்மளுக்கு நம்மளால எதையும் வந்து சரியான முறையில தேர்ந்தெடுத்து நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. புத்தனோ மகானோ சித்தனோ இதை தெளிவா புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா அவன் மனமற்ற நிலையில் அடுத்தவனை பார்க்கிறான். மனமே இல்லாத நிலையில், மனம் இயக்கமே இல்லாத நிலையில் அடுத்தவனை பார்க்கிறான்.
நிர்வாண நிலை, நிர்வாண நிலைன்னா சட்டை இல்லாம தெரியறது கிடையாது. மனம் போர்த்தி கொண்டிருக்கக்கூடிய சட்டைகளை அவிழ்த்து மனமற்ற நிலையில் மனம் வெறுமையாக மனிதர்களை பார்க்கிறான். அவனால அவனை புரிஞ்சுக்க முடியுது, ஒரு மனுஷனோட நல்லது கெட்டதை புரிஞ்சுக்க முடியுது, அவனுடைய நிறை குறைகளை புரிஞ்சுக்க முடியுது, அவனை சரி பண்ண முடியுது. அப்படிப்பட்ட மகான் தான் வேதாத்ரி மகரிஷி. சோ எப்பயுமே நம்ம மனதுல எண்ணத்தை நிரப்புறோம், எவ்வளவுக்கு எவ்வளவு குப்பைகளையும் நிரப்பிக்கிட்டே இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மளுடைய மனம் இயங்கிக்கிட்டே தான் இருக்கும். அது சார்ந்த எண்ணங்கள் எழும், அந்த எண்ணங்களை மீண்டும் நம்ம அதை ஜஸ்டிஃபை பண்ணுவோம். இப்படி நமக்குள்ள அந்த எண்ணங்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்கும், எண்ணங்கள் இருக்காது. அப்புறம் அமைதி எங்கேருந்து வரும்? நம்மளுக்கு நம்ம என்னென்னலாம் ஒரு அடையாளங்களை நம்மள்கிட்ட சேர்க்கிறோமோ அது எல்லாமே நம்மளுக்கான மன அமைதி கெடுவதற்கான ஒரு வழி. நீ என்ன ஊருக்காரன்? நான் காரைக்கால்ல இருந்து வரேன், என்னோட அடையாளம். நீ என்ன வேலை செய்யற? நான் ஒரு போலீஸ்காரன், என்னோட அடையாளம். நான் அந்த அடையாளத்தை வச்சுதான் அடுத்தவன் பெரியவனா சின்னவனான்னு பாக்குறேன். ஓகேயா? இது இந்த ஒப்பீடு மனப்பான்மை எப்பயுமே நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். அப்ப மனம் இயங்கிக்கிட்டே இருக்கும். ஒரு ரொம்ப சாமானிய ஒரு மனுஷன், ரொம்ப பண்பானவன், அவனுக்குன்னு எந்த அடையாளமுமே கிடையாது. ஒரு கிராமத்தான். அவன் வேலை செய்வான், அவன் வந்து அவன் என்ன செய்யணுமோ அவன் நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கான். எந்த அடையாளமும் அவனுக்கு இல்லை. ரொம்ப ரொம்ப சாமானியன். எல்லார் மேலையும் அன்பா இருக்கான், எல்லார்ட்டையும் மரியாதையா நடந்துக்கிறான், நல்லபடியா இருக்கான். ஒரு நாள் டீ கடையில டீ குடிச்சிட்டு இருந்தா கீழே கலர் கலரா ஏதோ ஒரு தாள் கிடந்துச்சு. என்னன்னு தெரியல, எடுத்து பாக்கெட்ல வச்சு போயிட்டான். 2 நாள் கழிச்சு அது என்னன்னு தெரிஞ்சு போன்னு சொல்லிட்டு அந்த டீ கடைக்கு வர்றான். அவங்கள்ட்ட வந்து கேட்கறான், இது என்னன்னு தெரியல, இது என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கறான். அதை பார்த்த ஒரு பையன் பார்த்துட்டு இது ஒரு லாட்ரி சீட் மாதிரி இருக்கு, இது வர்றேன்னு சொல்லிட்டு பேப்பர் எடுத்து பாக்குறான். அந்த லாட்ரி சீட்ல ஒரு 25 கோடி ரூபாய் விழுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணா, நீ போயிட்டு இது அதுக்கப்புறம் அந்த லாட்ரி சீட்டோட பணத்தை எப்படி வாங்குறதுங்கிற முறையை அவனுக்கு சொல்லி கொடுத்தா. அந்த சாமானியனை அதை எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருந்த பேங்குக்கு போனான். பேங்க்ல போய் 25 கோடி ரூபாயை வாங்குறான். வாங்குறப்பயே இந்த செய்தியை தெரிஞ்சு BMW car கம்பெனிக்காரன் வாசல்ல நிக்கிறான். அவனை சத்தம் போடாம ஏத்தி ஏசி கார்ல உட்கார வச்சு கடைக்கு கூட்டு போறான். அங்க உள்ள எல்லா காரையும் காட்டுறான், சொகுசு சொகுசான காரு. இவன் வீடு கூட அந்த மாதிரி இல்லை, அவ்வளவு சொகுசு சொகுசான காரெல்லாம் காட்டுறான். இதை யாரெல்லாம் வச்சிருந்தான்னு சொல்றான். எப்படிப்பட்ட நபர்கள்லாம் BMW காரை வச்சிருந்தாங்க, இனிமேல அப்ப எப்படிப்பட்ட நபர்களால இதை வச்சுக்க முடியும் அப்படிங்கறதையும் எடுத்து சொல்றான். அப்போ அப்படி இப்படி பேசி ஒரு 5 கோடி ரூபாய்க்கு ஒரு BMW காரை அவன்கிட்ட வித்துறான்.
இப்போ அந்த கார்ல ஏறி சொந்த ஊருக்கு வர்றான் அந்த சாமானியன். ஓகே, இப்போ அவன் மனசுல இந்த BMW யார் யாரெல்லாம் வச்சிருந்தாங்களோ தெரியுது இல்லையா? இப்ப அவன் வந்து ஒரு பிரமையை அவனுக்கு கட்டி போச்சு. இப்ப அவன் ஒரு பெருமை மிக்க BMWயோட ஓனர். ஊருக்கு வந்து இறங்குறான். ஊர்ல பண்ணையார் இருக்காரு. பண்ணையார பாக்குறான். இதுக்கு முன்னாடி பண்ணையார பார்த்தா வணக்கம் சொல்லுவான், இந்த நல்லா இருக்கீங்களான்னு கேட்பான், அவங்களுக்கு ஏதாச்சும் வேலை இருக்கான்னு கேட்பான். இதே மாதிரி சந்தோஷமான உறவு அவங்களுக்குள்ள இருந்தது. வந்து இறங்குறான், பண்ணையார பார்த்தான். பண்ணையாரு ஒரு ஸ்விஃப்ட் டிசையர் கார் வச்சிருக்காரு. இவன் யாரு? நேத்தி வரைக்கும் சாமானியன், இன்னைக்கு BMW owner. இவன் என்ன பண்றான்? அவனை பார்த்துட்டு நம்மள்ட்ட 5 கோடி ரூபாய்க்கு நம்ம BMW car வச்சிருக்கோம், இவன் ஸ்விஃப்ட் டிசையர் 10 லட்சம். நான் பெரியவனா அவன் பெரியவனா? நான் தான் பெரியவன். மதிக்கல, சுத்தமா மதிக்கல. ஏளனமா பாக்குறான், ஏளனமா பேசுறான். சொந்தக்காரனை எல்லாம் போய் பாக்குறான். இதே மாதிரி அவன் ஒரு BMW ஓனருங்கிற ஒரே மனப்பான்மையில தன்னுடைய சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாரையும் போய் பார்க்கறான். பார்க்கிற மனுஷனை எல்லாம் ஒப்பீடு செய்யறான். அவன் பெரியவனா நான் பெரியவன், அவன் பெரியவனா நான் பெரியவனா. எப்படியோ BMW owner தான் பெரியவங்கிற ஒரு மனநிலை அவன்கிட்ட வந்து போச்சு. எல்லா உறவுகளும் அவனை விட்டு போயிடுது, எல்லா நண்பர்களும் அவனை விட்டு போயிடுறாங்க, தனிமையா போயிடுறான். இப்ப எண்ணம், இவ்வளோ எண்ணங்கள், இவ்வளோ கஷ்டங்கள் அவன் அனுபவிக்கிறான். யாரும் அவன்கிட்ட சேர்றது இல்லை, அவனுக்கு சாப்பாடு கொடுக்கல, எதுவுமே இல்லை. ஆனாலும் BMW ஓனருங்கிற அந்த அடையாளத்தை அவன் விட ரெடியாவே இல்லை. வந்து அந்த அடையாளத்தை விட்டுருந்தா எல்லா நண்பர்களும் திரும்பி வந்திருப்பாங்க, அவன் வந்து மீண்டும் சந்தோஷமா இருந்திருக்க முடியும். இப்ப இந்த மலை பிரதேசங்கள்ல ஒரு பாருங்க, கதைக்குள்ள கதை. மலை பிரதேசங்கள்ல இந்த குரங்கு பிடிக்கிறதுக்கு ஒரு வித்தை வச்சுப்பான். எப்படின்னா, ஒரு குறுகிய பானை, குறுகிய வாய் கொண்ட பானை இருக்கும். அதை மண்ணில் புதைச்சி வச்சுப்பான். உள்ள வந்து வாழைப்பழம், ஆப்பிள் இப்படிலாம் போட்டு வச்சுப்பான். குரங்கு நேரா வரும், வந்துட்டு என்ன செய்யும், அதுக்குள்ள கையை விட்டுரும். கையை விட்டு வாழைப்பழத்தை எடுத்துரும். எடுத்த பிறகு கையை வெளியில எடுக்க முடியாது, ஏன்னா வாழைப்பழம் இடிக்கும். இப்ப சத்தம் போடாம என்ன செய்வான், யார் அந்த வலையை வச்சானோ அவன் வருவான் கிட்ட. அதை அந்த வாழைப்பழத்தை அங்கேயே போட்டுட்டு கையை உருவிட்டு ஓடுனா ஓடி இருக்கலாம். ஆனா குரங்கு கூடாது. அது என்ன செய்யும், அந்த வாழைப்பழத்தோட கையை வெளியில இழுக்க முடியுமான்னு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கும். அந்த கர்வத்தை அது விடவே விடாது. அது அதோட பொருள்னு அது நினைச்சிட்டு, இந்த வாழைப்பழம் என்னோட, இந்த ஆப்பிள் என்னோட, இதை நான் விட முடியாதுன்னு அது புடிச்சுக்கிச்சு. விட வெளியில வராது. அவன் வந்தா புடிச்சிட்டு போயிட்டான், முடிஞ்சு போச்சு. இப்படிதான் BMW ஓனர்னு ஒரு பொரிய வச்சு காலன் அந்த சாமானியனை அழகா அலைக்க தூக்கி போச்சு, முடிஞ்சு போச்சு. இதுதான் நம்ம எல்லாருமே அவனுக்கு எப்படி BMW ஓனருங்கிற ஒரு சட்டையோ அதே மாதிரி நம்மளுக்கெல்லாம் நிறைய சட்டைகள் இருக்கு. ஒரு சட்டை இல்ல, ஓராயிரம் சட்டை இருக்கு நம்மளுக்கு.
நம்ம வச்சிருக்கிறதுலே, நம்ம இருக்கிறதுலே சிறந்த வீடு நம்மளோட தான். வச்சிருக்கிறதுலே காரு சிறந்த கார் நம்மளோட தான். இருக்கிற வேலை எல்லாரோடையும் நல்ல வேலையில நாம தான். எல்லாரோடையும் நல்ல சட்டை நாம தான் போட்டிருக்கோம். இப்படி நிறைய விதமான சட்டைகளை நம்ம மனசுக்கு அணிவிச்சு வச்சிருக்கோம். இதை வச்சுக்கிட்டு நம்ம எல்லாரையும் ஒப்பீடு பண்ணி ஒப்பீடு பண்ணி ஒப்பீடு பண்ணி ஒரு காலத்துல இறைவன்ல இருந்து வந்தோம், இறைவனுக்கு நாம குறைவானவன், இறைவனுக்கு கீழானவன்கிற நினைப்பே இல்லாம, அட்லீஸ்ட் இறைவனோட சமமானவன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இல்லாம நாம ஒரு கட்டத்துல என்ன நினைக்கிறோம், இறைவன்ட்ட எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்லாதவன் தான் இறைவன், என்கிட்ட இவ்வளவு பொருள் இருக்குன்னு நினைக்கிறோம். இப்ப மனம் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். எல்லாத்தையும் உள்ள போட்டு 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 குழப்பி கடைசி எங்கேருந்து வரும் மன நிம்மதி? மனம் வந்து இதை இறைவனை வந்து இறைவனை விட நாம பெரியவனா அப்படின்னு நினைக்கிறத பத்தி சொல்றப்ப எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். இப்போ சூரபத்மன் என்ன செஞ்சான்? ஒரு காலத்துல இறைவன்ட்ட வேண்டி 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 வரங்களை எல்லாம் வாங்கினான். வாங்கிட்டு ஒரு கட்டத்துல நிறைய விஷயங்கள் எல்லாமே சேர்ந்த பிறகு இந்த உலகத்துக்கு ஏக சக்கரவர்த்தியா வந்ததுக்கு அப்புறம் ஈரேழு உலகமும் அவன் கண்ட்ரோலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவன் என்ன நினைக்கிறான்? கடவுளும் எனக்கு கீழே தான், அவன்கிட்ட என்ன இருக்கு, அல்ப பையன், ஒண்ணும் இல்ல, சுடுகாட்டுல வாழுறான், என்கிட்ட எல்லாம் இருக்குது, என்கிட்ட அரண்மனை இருக்குது, வேலைக்காரங்க இருக்கிறாங்க, விலை உயர்ந்த சாப்பாடு இருக்கு, விலை உயர்ந்த ஆபரணங்கள் இருக்கு, அணிகலன்கள் இருக்கு, எல்லாத்தையும் அவன் நினைச்சு அவன் வந்து இறைவனை விட பெரியவன் நினைச்சு இறைவனை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றான். இதெல்லாம் இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கந்தர் சஷ்டிங்கிறது, கந்த புராணங்கிறது, இது எல்லாமே வந்து நம்மளுடைய மனம் சார்ந்த ஒரு விஷயம்தான். இதை வந்து நம்ம அப்படி நம்மளுக்கு சொல்லப்பட்டாலும் சூரபத்மன் யாருன்னா நம்ம மனசுதான். ஓகே, நம்ம பாருங்க, மனசு முதல்ல இறைநிலையிலேருந்து ஒரு துண்டுபட்ட ஒரு விஷயம் தாங்கிறத ஆரம்பத்துல இருந்து, அதுக்கப்புறம் அதுக்கு ஏற்பட்ட அனுபவங்களால அது பெருசு அது நிறைய விஷயங்களை சேர்த்து சேர்த்து இப்போ அது ஒரு பெரிய ஒரு நான் தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு, ஒரு கர்வமான மனநிலைக்கு, ஆணவமான மனநிலைக்கு அது வந்து போகுது. இந்த நிலையில இருந்து அது வந்து எல்லாரையும் பாக்குது. இப்ப எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுது. இப்ப எப்படி சூரபத்மன் தேவர்கள், நல்லவர்கள் என்று சொல்லக்கூடிய தேவர்களை புடிச்சு அடைச்சி சிறையில வச்சானோ, அதே மாதிரி மனம் என்ன செய்து தன்னுள் எழக்கூடிய நல்ல எண்ணங்களை எல்லாம் புடிச்சு அமுக்கி உள்ள போட்டு வச்சுட்டு ஆகாத எண்ணங்களை எடுத்து மேல் நோக்கி மேல் நோக்கி போகுது. எது ஈஸியான விஷயம்னு கேட்டீங்கன்னா, எது நல்லது இல்லையோ அதெல்லாம் ரொம்ப ஈஸியானது. அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். நல்லது இல்லாதது எல்லாமே ரொம்ப ஈஸியானது. அதெல்லாத்தையும் எடுத்து மேலோங்க வச்சுட்டு நல்ல எண்ணங்களை அமுக்கி வச்சுட்டு இப்ப இறைவன் என்ன பண்ணா, இறைவன் அவன் என்ன பண்ணா, இவனை எப்பயுமே யாராலையும் கொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு வரம் கொடுத்தாலும் என்னுடைய அம்சம் வந்து உன்னை கொன்னுட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈக்கு வச்சிருக்கான். அப்போ இந்த மனம் சூரபத்மனுக்கு எப்படி வந்து முருகப்பெருமான் எதிரியா வந்தானோ, அழிக்கக்கூடிய மனிதனா வந்தானோ, அதே மாதிரி மனதுக்கு நம்மளுடைய மனசாட்சி அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் வந்து முருகப்பெருமானா வந்து நிக்குது. அப்ப நம்மளுக்கு ஒரு துன்பம் ஏற்படுது. துன்பம் ஏற்படுறப்ப மனசுக்கும் மனசாட்சிக்கும் இடையில சண்டை நடக்குது. எப்படி சூரபத்மனுக்கும் முருகப்பெருமானுக்கும் ஒரு போர் மூண்டதோ அது போல மனசுக்குள்ளார நம்ம மனதுக்கும் நம்மளுடைய மனசாட்சிக்கும் இடையே ஒரு பெரிய சண்டை, ஒரு போர் நடக்குது. கடைசியா எப்படியோ நம் எது அது இந்த கஷ்டம், அந்த கஷ்டத்துல உடலாலோ மனதாலோ ஒரு கஷ்டம் ஏற்படுது. அந்த கஷ்டத்துல இப்ப மனசாட்சி கொஞ்சம் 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 கொஞ்சமா மனசு நீ எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, இதெல்லாத்தையும் தூக்கி போட்டாதான் உன்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு அதை கொண்டு வந்து அந்த மனசை வென்று மனசாட்சி வெல்கிறது. இதுதான் கந்த சஷ்டி. இது நம்மளுக்கு ஒரு உருவகமா நம்மளுக்கு சொல்லி வைக்கப்பட்டுள்ளது. ஆக மனம்தான் எல்லாத்துக்குமே காரணம். இதை நம்ம இந்த மனசை எவ்வளவுக்கு எவ்வளவு கண்ட்ரோல் பண்றோமோ மனமற்ற நிலைக்கு முயற்சி பண்ணணும். சமாதி நிலையெல்லாம் பத்தி இங்க பேசினாங்க இந்த கருத்தரங்குல. சமாதி நிலைங்கிறது மனமற்ற நிலை தான். மனம் இல்லைன்னா, மனம் இல்லாத நிலை இல்ல மனம் குறைந்த நிலையில உயிர், உங்களுக்கு தெரியும் மகரிஷி என்ன சொல்லியிருக்காங்க, உயிரின் படற்கை நிலை தான் மனம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மனம் குறைய குறைய உயிர்ல இருந்து எனர்ஜி படற்கை நிலையில ஸ்ப்ரெட் ஆகுற எனர்ஜி கம்மியாகும். கம்மியாகிறப்ப ரொம்ப நாள் அந்த உயிர் அந்த இடத்துலயே ஒரு பாடமா அது இருக்கும். அதனால வந்து ரொம்ப நாள் உயிர் வாழ முடியும். ரொம்ப நாள் உயிர் வாழறதுனால இறைநிலையை அடைய முடியும். இதுதான் மகரிஷியோட அந்த இறைநிலை தவத்தோட ஃபைனல் தத்துவம். ஸோ நம்ம எப்பயுமே இது எல்லாத்தையுமே நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரே விஷயம்தான், மனசு எப்பயுமே நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு மனசை இயக்கி எண்ணங்களை உள்ள போட்டு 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 நம்மளுக்கான அடையாளங்களை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மளால மன அமைதியோட இருக்க முடியாது. ஆக முக்கியமான விஷயம் என்னன்னா நம்மளுடைய அடையாளங்களை அழிங்கன்னு சொல்றேன். நான் நிறைய இடத்துல பேசுறது உண்டு, அடையாளங்களை அழியுங்கள். எதுக்கு அடையாளம், என்னத்துக்கு இவ்வளவு அடையாளத்தை சேர்க்கிறோம்? நான் இது, நான் அது, நான் அது, நான் அது, நீ எவ்வளவுக்கு எவ்வளவு அது அதுவா இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஒப்பீடுகள் நடக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு ஒப்பீடுகள் நடந்து நீங்க தான் பெரியவங்க நினைக்கிறீங்களோ சாதாரண மனிதர்களுடன் சாதாரண அன்பான விஷயங்களிடமிருந்து எட்டு போவீங்க. இதுதான் வாழ்க்கையோட நிதர்சனம். இதை எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இந்த கருத்தரங்கம் மிகவும் அருமையாக அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதுல நீங்க எல்லாருமே வேதாத்திரிய கருத்துக்களை வந்து எல்லாருமே தெரிஞ்சவங்க தான். இது எதுக்கு இந்த கருத்தரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தோணுச்சு. இது எதுக்கு இதை வேஸ்டா நடத்துறாங்க, எல்லாருக்கும் தெரியும். இது நிறைய PhD students இருக்கிறீங்க, இவங்களுக்குலாம் தெரியாத விஷயங்கள் நான் என்னத்தை போய் இங்க சொல்லிட போறோம். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு குரு கிட்ட ஒரு சாதாரண ஒரு மனுஷன் வரான், முடிச்சிடறேன் சார், சாரி, மனுஷன் வரான். அவன் வந்து என்ன சொல்றான்னா, நான் ரொம்ப நல்லவன், நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யல, நான் வந்து எல்லாருக்கும் நல்ல மனசோட தான் இருக்கேன், நான் யாருக்கும் எந்த தீங்குமே இல்லை, ஏன் உங்களுடைய உபதேசம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருகிட்ட கேட்பான்.
அந்த குரு சொல்றாரு, சரி இவனுக்கு தேவைப்படுது, ஏதோ ஒரு சின்ன மெடிசின் தேவைப்படுதுன்னு அவருக்கு தெரியுது. அவர் என்ன சொல்றாரு, நீ போ ஆசிரமத்துல போய் 2 நாள் அசையாம ஒரே இடத்துல உட்காந்துரு, யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாத, எந்த செயலும் செய்யாத, சும்மா உட்காந்துரு, உட்காந்து 2 நாள் கழிச்சு வான்னு சொல்றாரு. 2 நாள் கழிச்சு அவன் திருப்பி வரான். அவன் உடம்பெல்லாம் தூசி, ஒரே இடத்துல அசையாம ஒரே இடத்துல உட்காந்துருக்கான், உடம்பெல்லாம் தூசி, தூசியை தட்டிக்கிட்டே வரான். அப்ப குரு கேட்கிறாரு, நீ எதுவுமே செய்யல, நீ எந்த யாருக்கும் கெடுதல் செய்யல, நீ எந்த செயலும் செய்யாம ஒரு இடத்துலதான் உட்கார்ந்தா உனக்கு ஏன் இவ்வளவு தூசி? அப்ப இந்த தூசியை துடைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு இல்லையா? நீ நல்லதே செஞ்சாலும் யாருக்கும் எந்த கெடுதலுமே செய்யலைன்னாலும் நல்ல எண்ணங்களையே நினைத்திருந்தாலும் ஏதோ ஒரு சூழ்ந்து உள்ள தூசிகள் உன் மேல படிக்கிறப்ப அந்த தூசிகளை அகற்ற என்னுடைய உபதேசம் தேவைப்படுகிறது. அதே போல நீங்கள் எவ்வளவு வேதாத்திரியத்தை நீங்கள் கற்றிருந்தாலும் இது போன்ற கருத்தரங்கங்கள் அந்த தூசிகளை தட்டி உங்களை மேலும் மெருகூட்டுகிறது என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம்.